வணக்கம், welcome back to excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். 6 நாள் ஆயிடுச்சுங்க நம்ம வீடியோ போட்டு. நடுவில் 6 நாள் போட முடியாமே போயிடுச்சு. ஆடி வெள்ளிக்கே சூப்பராக போடணும் அப்படின்னு நினச்சி இது வரலட்சுமிக்கே இன்னும் 2 கோலம் போடணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வீடியோ போட்டு நேரம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நேற்றாவது போடணும்னு நினச்சேன். நேற்று ரொம்ப கிளைமேட் டல்லாக இருந்ததுனால வீடியோ எடுக்கவே ரொம்ப டார்க்காக இருந்துச்சு. லைட் வெளிச்சத்தில் எடுத்தோம்னா அது எப்படியுமே கிளார் அடிக்கும் அப்படிங்கிறனால நான் எடுக்கலை நேற்று வீடியோ. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லையாக இருந்துச்சு கிளைமேட்டு, அதனால் இன்றைக்கி எடுத்தாச்சுங்க வீடியோ. ரொம்ப டார்க்காக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கவே ஒரு மாதிரி பிரைட்டாக நல்லா இருக்காது, அதனால தான் எடுக்கலை. இன்றைக்கி போட்டாச்சு. இன்றைக்கி என்ன கோலம் அப்படின்னா, நம்ம ஆடி செவ்வாய்க்கிழமை இல்லையா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷலாக தான் ஒரு குட்டியாக ஒரு மயில் கோலம் போட்டிருக்கேன். சிம்பிளாக அதே சமயம் சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். ஒயிட் வித் காவியோடு முடிச்சுட்டேன். கலர் எதுவும் கொடுக்கலைங்க இன்றைக்கி. 5 புள்ளி வச்சுட்டு ஒன் சைடு மட்டும் சந்து புள்ளி ஒன்றில் நிறுத்தணும். அதாவது கீழே வைக்கக்கூடாது, ஒரு சைடு மட்டும் வைக்கணும் ஒன்று வரைக்கும். இன்னொரு சைடு அப்படியே 5 புள்ளியாக அப்படியே வச்சிடணும். அப்போ உங்களுக்கு ஒரு முக்கோண ஷேப் புள்ளி கிடைக்கும். அதுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி இந்த கோலம் போட வேண்டியதுதான். ஓகேங்களா? கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் காதையும் வச்சுருங்க. கடைசியாக போட்ட கோலத்துக்கான கமெண்ட்ஸ் பார்த்துடலாம். முதலாவது கமெண்ட் ஜெயசித்ரா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ் சொல்லியிருக்காங்க. Hi sister, thank you, thank you so much. Eskala sister, nice சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Malathi Mala அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Like போடாமல் இருக்கீங்கன்னா லைக் போட்டுட்டு கோலத்தை பாருங்கள். அப்படியே தொடர்ந்து கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். ஜெயசித்ரா சிஸ்டர் மறுபடியும் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொல்கிற கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்டில் காதையும் வீங்கன்னு சொல்கிறது நல்லா இருக்குது சிஸ் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Dhanam Lakshmi sister super மான்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Praveenraj அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Pachaiyamma sister hi sister சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Shirdi சாய்பாபான்ற ஐடியில் வந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Thilaga sister hi sister, how are யூன்னு கேட்டிருக்காங்க. ஃபைன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you, thank you so much. Chitra sister தான் அடுத்த கமெண்ட். ரொம்ப ரொம்ப அழகு, அருமை, கலரும் அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றாக எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நன்றாக எழுதியிருக்காங்களா? கோலம் போட்டதை தான் அப்படி சொல்கிறாங்களா என்னன்றது எனக்கு புரியல கொஞ்சம். ஓ, எக்ஸாம் எப்படி எழுதுனாங்கன்னு கேட்டோம், அதை சொல்கிறாங்களோ? ஓகே சிஸ்டர், நீட் எக்ஸாம் பற்றி சொல்லியிருந்தோம், அதை சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ 6 நாள் வீடியோ ஆனாலும் என்ன பதில் சொல்கிறீங்கன்றதை மறந்துட்டேன். Okay sister, super super, thank you, thank you so much. அடுத்த கமெண்ட் நளினி சிஸ்டர் தான். தாமரை கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vasanthamani அவங்க ஐடியிலேருந்து வசந்தா சிஸ்டர், உங்கள் கோலம் என் வீட்டு வாசலில் அழகாக அழகாக காட்டியது, அழகாக காட்டியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் ஸ்மைலி ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. மோகனா சிஸ்டர் தான் அடுத்த கமெண்ட். எப்படிப்பா எப்படிப்பா எப்படி கோலம் சிம்பிளாக ஆரம்பித்த, சாரி என்னமோ தப்பாக படிச்சுட்டேனே. எப்படிப்பா எப்படி கோலம் சிம்பிளாக ஆரம்பமாகுது, முடியும் போது செம்மையாக இருக்குது, அழகு அழகு கொள்ளை அழகு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Gowri Kokila அவங்க ஐடியிலேருந்து அன்னப்பறவை கோலம் புள்ளி வைத்த கோலம் எனக்கு சொல்லி கொடுங்களேன்னு கேட்டிருக்காங்க. ஓகே சிஸ்டர், நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கும் நான் வீடியோ வந்து போடுறேன், சரிங்களா? நம்ம அன்னப்பறவை கோலம் நம்ம சேனல் இது வரைக்கும் போட்டதே இல்லை, ஆனால் கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்களா? அடுத்ததாக மாலினி சிஸ்டர் தான் அடுத்த கமெண்ட். அழகு, அபாரம், அமர்க்கலம், அற்புதம், அருமை அப்படின்னு சொல்லி அப்படியே தமிழில் ஆ வரிசையில் பயங்கரமாக அடுக்கியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு உங்களோட comment. Thank you sister, thank you so much. Jayanthi sister தான் அடுத்த கமெண்ட். உங்களை எதிர்பார்த்தேன் அக்கா, வந்துட்டீங்க, நன்றி அக்கா, கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Naveenkumar அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Poovitha sister தான் அடுத்த கமெண்ட். நீங்கள் போடுற கோலம் எல்லாம் சூப்பராக இருக்குது, டெய்லி உங்கள் கோலம் தான் வாசலில் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Muthulakshmi sister தான் அடுத்த கமெண்ட். சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister நிறைய ஹார்ட் சூப்பர் சிம்பிள் டபுள் ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Sasivarnam அவங்க ஐடியிலேருந்து ஆசம் சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Vanitha sister தான் அடுத்த கமெண்ட். வெரி வெரி நைஸ் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Rathina Achu அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட் கொடுத்துட்டு ரத்தினா ஹச்சுன்னு சொல்லி கமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Vijayakumar அவங்க ஐடியிலேருந்து, விஜயகுமாரி அவங்க ஐடியிலேருந்து அழகாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Tejaswini sister தான் அடுத்த கமெண்ட். இந்த கோலம் மிகவும் அழகாக இருக்கிறது சகோதரின்னு சொல்லி heart super super simple shower எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Amudha sister very nice கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Maha Tamil கோலங்களிலிருந்து அருமையான வண்ணக்கோலம் சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. ஆறுமுகத்தாய் அவங்க இடையிலிருந்து உங்கள் கோலமும் எக்ஸலண்ட், நீங்களும் எக்ஸலன்ட் சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Soundararajan Ramalingam அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட் வந்திருக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Yogesh அவங்க ஐடியிலேருந்து பியூட்டிஃபுல்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Nimi Maha sister தான் அடுத்த கமெண்ட். எங்கடா இன்னும் எக்ஸலண்ட் கோலம் வரவில்லையே, நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா வந்திருக்கான்னு வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தேன். நன்றி மேம், உங்கள் எக்ஸலண்ட் கோலம் thank you thank you thank you, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட், மண் கோலம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஷவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அடுத்ததாக மேனகா சிஸ்டர் தான் நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Nithyakala அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much.
Priya sister தான் அடுத்த கமெண்ட். வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Sanjay PMS ஐடியிலேருந்து super அக்கான்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Sudha R அவங்க ஐடியிலேருந்து super sister, very nice and super quality of your ரங்கோலின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Anandhi sister தான் அடுத்த கமெண்ட். சிம்பிளி சூப்பர் கோலம் சிஸ்டர், தேங்க்யூன்னு சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much sister. Nithya Ganesh அவங்க ஐடியிலேருந்து Nithya sister, hi sister, Gokulashtami கோலம் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து போடலாங்க. கோகுலஷ்டமி கோலம் கண்டிப்பாக பாதம் போட்டு போடுறேன். தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததாக கிரிஜா சிஸ்டர் தான் விளக்கு கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Venugopal அவங்க ஐடியிலேருந்து விஜயா அப்படின்ற கமெண்ட் கொடுத்துட்டு நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you Vijaya sister, thank you, thank you so much. Sundar Bhaskar ஐடியிலேருந்து அலமேலு sister, உங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பித்த அன்னைக்கு இருந்தே வேறு யாரும் வீடியோவையும் பார்க்க பிடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சுப்பா அப்படின்னு சொல்லி கோலம் அழகாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் sister, thank you, thank you so much. Geetha Shanmugam sister தான் அடுத்த கமெண்ட். சூப்பர் சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குது, நான் வெள்ளிக்கிழமை இந்த கோலம் தான் போட போகிறேன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. போட்டிங்களா? நல்லா வந்துச்சா? எல்லோரும் என்ன சொன்னாங்கன்றதையும் கமெண்ட்டை சொல்லி வைங்க. வனஜா உங்கள் ஐடியிலேருந்து சூப்பர் பியூட்டிஃபுல் கோலம்னு சொல்லி ஹார்ட் கிளாப்ஸ் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Murali அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் கோலம், அருமை, we are senior citizens, keep it அப்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, thank you, thank you so much. Raji Sadha அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Comment வாசிச்சிட்டோங்க, கோலமும் முடிச்சிட்டோம். எப்படி இருந்துச்சுங்க இந்த கோலம்? கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புகிறேன். எல்லாரும் அவங்கவுங்களுடைய கமெண்ட்டு சொல்லி வைங்க எப்படி இருந்துச்சுன்றதை. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோடு சந்திக்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்துரும்னு நினைக்கிறேன். அடுத்த கோலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.